வாலண்டியரே போயிட்டு வந்து ப்ரொப்போஸ் பண்ண மாட்டாங்க. தேடி வந்துச்சுனாக்கா அப்போ அக்செப்ட் பண்ணிப்பாங்க. எதுலேயும் வந்துட்டு மிக லைஃப்பை வந்து ரொம்ப மிகப்படுத்தி ஆசைப்பட மாட்டாங்க. நான் வந்து அங்கே போகணும் அங்கே போகணும் அங்கே போகணுன்ட்டு உயரத்துக்கு போகணும் உயரத்துக்கு போகணும் அப்படி ரொம்ப மேலே போகணும் மேலே போகணும். ஏப்ரல் மாதம் பிறந்தவங்க மாதிரி இன்னும் இன்னும் இன்னும்லாம் கேட்க மாட்டாங்க. கிடைச்ச வரைக்கும் போதும் நின்றுக்குருவாங்க. இவ்வளோ தான் கிடைச்சா இது போதும், இதுதான் கிடைச்சா இது போதும். ஒரு தனக்கு எவ்வளோ கிடைக்குதோ அது பணமாக இருந்தாலும் சரி, பதவியாக இருந்தாலும் சரி, தங்களுக்கு எதுக்கு கல்வி இவ்வளோ தான் கிடைச்சதுனாலும் அதுக்கும் ஒரு திருப்தி பட்டுப்பாங்க. ஒரு மன திருப்தியோடு வாழ்க்கையை வாழ்வாங்க. எதுலேயும் பொன் போதும் என்ற மனமே பொன் செய் மருந்து மாதிரி அவங்களுக்கு எவ்வளோ கிடைக்குதோ எனக்கு அது போதும். வாழ்க்கையை வந்து மிகப்படுத்த மாட்டாங்க. முடிஞ்ச வரைக்கும் இந்த நம்பருக்கு வந்துட்டு அந்த ஹெல்பிங் டெண்டன்சின்னு ஒன்று உண்டு. மே மாதம் உள்ளவங்களுக்கு எல்லோரும் சரி, பிரத்தியாருக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணணும், டூ சம்திங்ன்ற மாதிரி ஏதோ ஒன்று have to something ஏதோ ஒன்று பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அவங்கள நம்பி யாருன்னா போயிட்டு உதவின்னு கேட்டேன்னா கண்டிப்பாக செய்வாங்க, உடனே செய்வாங்க.
உடனே பண்ணிடுவாங்க.
அந்த ஹெல்பிங் நேச்சர் அவங்களுக்கு பை பர்த்லேயே இருக்குது. அதே நேரத்தில் வந்துட்டு வாழ்க்கையில் வந்துட்டு பார்த்திங்கன்னா எஜுகேஷன் பார்த்திங்கனாக்கா அவங்க பீரியடில் தான் வந்து எஜுகேஷனே ஸ்டார்ட் ஆகும்.